ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்பொழுது November மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மிதுன ராசிக்கு November மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே இருக்கின்றார். உடன் ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாயுடன் இருக்கின்றார். ராசிநாதனோ லக்னநாதனோ ஆறிலே மறைவது என்பது பலக்குறைவு. இருந்தாலும் ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாயுடன் சேர்ந்திருக்கின்றார். எதிரியுடன் அவர் சேர்ந்திருக்கின்றார். ஆனால் உங்களுடைய ராசிக்கு 7, 10 கூடிய குரு பகவான் ரெண்டிலே உச்சமடைந்து அவர்களை நேரடியாக பார்ப்பதினால் எதிரியாலும் உங்களுக்கு ஆதாயம். அதாவது ஒரு போட்டி இருந்தால்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். நல்லவர் யார் கெட்டவர் யார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும்போதுதான் உண்மையானவர்கள் யார் போலியானவர்கள் யார் என்பதும், உண்ட வீட்டுக்கே ரண்டகம் பண்ணக்கூடியவர்களும் நன்றி மறந்தவர்கள் யார் என்றெல்லாம் பல சோதனையான காலகட்டங்களில் தான் தெரிய வரும். நிச்சயமாக சோதனை மனிதனுக்கு வந்தால்தான் அந்த சோதனையிலிருந்து வெளியே வரும்போது வேதனையை அனுபவித்து நல்லவர் யார் கெட்டவர் யார் என்ற அனுபவ குவியல்கள் வரும். அப்படிப்பட்ட கிரக அமைப்பு தான் இது. ஆறாம் வீட்டிலே ஆறுக்குடையவருடன் சேர்ந்து இருப்பது என்பது பலவீனம். ஆனால் குருவினுடைய பார்வையால் உங்களுக்கு தெளிவு பிறக்கும். எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். எதிரியாலும் நன்மை உண்டாகும். இவர் முகத்திலே முழிக்க மாட்டேன் என்று சவால் விட்டவர்களெல்லாம் கூட ஒன்றாக சேர்ந்து சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். நல்லது கெட்டது அத்தனையும் தெரியக்கூடிய வாய்ப்புகள் தான் உச்சம் பெற்ற குரு பகவான் உங்கள் ராசிநாதனான புதனை பார்க்கக்கூடிய அமைப்பு. அதனால் ஆறிலே ராசிநாதன் மறைந்து விட்டாரே, இந்த மாதம் உங்களுக்கு பல விதமான கெடுதல் என்பதை நிச்சயமாக நீங்கள் பயப்பட தேவையில்லை. எல்லா விதமான நன்மைகளும் உங்கள் மூலமாகவும் உங்களுடைய முயற்சி மூலமாகவும் எதிரிகளின் மூலமாகவும் உங்களுக்கு வரும். நீங்கள் எதிரிகள் இருந்தால் தான் உங்களுக்குள்ளே உறைந்து கிடக்கும் வீரமும் விவேகமும் ஆற்றலும் வெளிவரும். உங்களுடைய சாமர்த்தியத்தாலும் உழைப்பாலும் உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கின்ற அந்த நெருப்பு ஆற்றலாக செயலாக வெளிவந்து உங்கள் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். பலவிதமான வெற்றிகளும் நன்மைகளும் எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றலும் கட்டாயம் உண்டாகும். மாத இறுதியிலே அவர் திரியும் துலாம் 5க்கே 5ஆம் வீட்டிற்கே வருவார். அப்போதும் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். ஆக இந்த மாதம் சகல விதமான வெற்றிகளும் யோகங்களும் எதிரியும் வெல்லக்கூடிய ஆற்றலும் ஒன்றாம் வீட்டின் மூலமாக மிதுன ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அற்புதமான பலன்கள் நடக்கும் என்பதே அடிப்படை விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சந்திரன். அங்கே ரெண்டிலே 7, 10 கூடிய குரு பகவான் உச்சமடைந்திருப்பதினால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய எழுச்சியும் தனயோகம் கட்டாயம் வரும். அதுவும் அவர் உச்சமடைந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தி மிகப்பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பது அடிப்படை உண்மை. இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமான தசாபுத்தி, குறிப்பாக 2, 9, 11ஆம் வீட்டு அதிபதி தசை நடந்தால் இந்த ரெண்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் மிக பெரிய அளவும் செல்வத்தியம் செல்வாக்கியம் கட்டாயம் கொடுப்பார். 2, 9, 11ஆம் வீட்டு அதிபதி தசைகள் நடப்பவர்களுக்கு ரெண்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் மிக பெரிய அளவிலே கை கொடுப்பார் என்பது திண்ணம். முன்னர் கூடுதலான தகவல், 5ஆம் வீட்டு அதிபதி தசை நடந்தாலும் எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் கட்டாயம் வரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சூரியன். அவர் ஐந்திலே நீசமடைந்திருக்கின்றார். 2ஆம் தேதி அன்று அங்கே அந்த வீட்டிற்குண்டான சுக்கிர பகவான் அங்கே செல்வதால் மூன்றாம் வீட்டு அதிபதி நீசபங்க ராஜயோகம் அடைந்திருக்கின்றார். சகோதரக்காரகன் செவ்வாயை குரு பார்ப்பதினால் மூன்றாம் வீடு வலிமை அடைகிறது. உங்கள் இளைய சகோதரர் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் உண்டாகும். பயணங்கள் உண்டாகும், வெற்றிகள் உண்டாகும், எடுக்கின்ற காரியங்களை முழு வெற்றி உண்டாகும், விஐபிகளுடைய தொடர்புகள் உண்டாகும். சகல விதமான நன்மைகளும் மூன்றாம் வீட்டின் மூலமாக நடக்கும். அதற்கு ஆதரவாக மூன்றில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு உங்களுடைய தைரியத்தையும் வெற்றியும் நிலைநிறுத்துவார் என்பது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு நாளுக்குடையவர் புதன். அவர் ஆறிலே குரு பகவானுடைய பார்வையோடு இருப்பதால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது போன்ற அற்புதமான பலன்கள் நடக்கும். கடன்களும் வரும், போட்டியும் போராமையும் இருக்கும், மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அத்தனை நீங்கள் சர்வ சாதாரணமாக வெல்வீர்கள். காரணம், ரெண்டிலே உச்சம் பெற்ற குரு பகவானுடைய பார்வை பார்ப்பதே அதற்கு முழு காரணம். நாலாம் வீட்டிற்கும் அவர் 4 கூடியவர் என்பதால் நான்காம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் நிச்சயமாக உங்களை தழுவிக்கொள்ளும். சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி சாதகமற்று நான்காம் வீட்டிற்கு சாதகமற்று இருப்பவர்களுக்கு மட்டும் நிச்சயமாக உங்களுடைய உடல் நலத்திலும், வயதானவர்களாக இருந்தால் பெரியவருடைய உடல் நலத்திலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். கூடுமான அளவுக்கு குருவினுடைய பார்வையால் பெரிய பாதிப்பு இருக்காது. சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு மட்டும் உடல் நலத்தில் அக்கறை தேவை. மற்றபடி படிக்கின்ற மாணவிகளெல்லாம் கொடிகட்டி பறப்பார்கள், வெளியூர்களுக்கு செல்வார்கள், வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிக எளிமையாக கிடைக்கும். நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதற்கு முழு முக்கிய காரணம் புதனுக்கு வீடு கொடுத்தவர் விரோதியாக இருந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்ற குரு பகவான் பார்வையே அதற்கு முழுமையான காரணமாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடிய சுக்கிரன் ஆரம்பத்திலே ஒரு நாள் மட்டும் நீசமாக நான்கிலே இருக்கிறார். மறுநாள் அவர் ஐந்திலே ஆட்சி பெற்றிருப்பதனால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வில் பெரிய அளவிலே கை கொடுக்கும். பிள்ளைகள் குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் பெண்கள் கர்ப்பஸ்திரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். மிக எதிர்பாராத தனப்பிராப்தி உண்டாகும், அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். அரசியலிலும் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் தேடிச் செல்லாமலே உங்களை தேடி பதவிகள் வரும். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்திலே ஆட்சி பெற்றிருப்பது என்பது மகத்தான யோகத்தை தரக்கூடிய அமைப்பாகும். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ நடந்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் பிள்ளைகளால் யோகங்களும் கட்டாயம் உங்களை தழுவிக்கொள்ளும். பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் ஆறிலே ஆட்சி பெற்றிருக்கிறார். குரு பகவானுடைய பார்வையோடும் இருக்கின்றார். எதிரிகளெல்லாம் உதிரிகளாக ஆகிவிடுவார்கள். எதிரிகள் உங்களுக்கு கண்ணுக்கே தெரிய மாட்டார்கள். நேருக்கு நேராக வந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் அவர்களை வெல்வீர்கள். போட்டியோ போராமையோ கடனாக இருந்தால் சர்வ சாதாரணமாக போட்டியாளரை ஜெயித்து, கடன் இருந்தால் கடனை கொடுத்து, உடல்நிலையில் இருந்தால் அந்த நோயிலிருந்து முழுமையாக மீண்டு வருவீர்கள் என்பதே ஆறாம் எட்டு பலன் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் குரு பகவான். அவர் ரெண்டிலே உச்சமடைந்திருப்பதால் கணவன் மனைக்குள் ஒற்றுமை ஓங்கும். திருமணமாகாது இருப்பவர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக அமையும். சிறிய முயற்சி செய்தாலே மிக அற்புதமான முறையில் திருமணம் கட்டாயம் நடக்கும். காரணம், ஏழாம் வீட்டு அதிபதியான குருவும் உச்சம்.
களத்திரக்காரன் சுக்கிரனும் 2ஆம் தேதிக்கு மேல் ஆட்சி என்பதால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக 7ஆம் வீட்டின் மூலமாக சகலவித நன்மைகளும் காத்திருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ளும் சரி, திருமணம் ஆகாது இருக்கிறவர்களுக்கு திருமணம் யோகமும் சரி, புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் சரி, கூட்டுறவு முறையில் தொழில் செய்கின்றவர்களுக்கும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஏதோ ஒரு வகையில் புதிய அதிர்ஷ்டங்கள் மூலமாக புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் பலரை தழுவிக்கொள்ளும். அவருடைய ராசிக்கு 8 கூடிய சனி பகவான் அவர் 10 இருக்கின்றார். 8ஆம் வீட்டை குரு பகவானும் 8 கூடிய சனி பகவானையும் சேர்ந்து பார்ப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக எந்த விதமான கெடுபலங்களும் வராமல் மாறாமல் எதிர்பாராமல் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சனி பகவான் 9ஆம் வீட்டு அதிபதியை சனியை குரு பார்ப்பதால் தர்ம கர்மாதி யோகம் அற்புதமாக இருக்கிறது. 9 இருக்கக்கூடிய ராகு ஒரு சில சங்கடங்களை தந்தைக்கு கொடுத்தாலும் குருவினுடைய பலத்தாலும் குருவினுடைய பார்வை வாங்குகின்ற சனியினுடைய பலத்தாலும் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். தர்ம கர்மாதி யோகம் உருவாவதால் தெய்வ கடாட்சம் பூரணமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் உண்டாகும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறும் மட்டுமில்லாமல் குலதெய்வத்தின் அருளாலும் மகான்களுடைய ஆசீர்வாதத்தாலும் நீண்ட நாள கோரிக்கைகளெல்லாம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் பலவிதமான நன்மைகள் கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். தான் வீட்டிற்கு அவர் 5 இருந்து 10ஆம் வீட்டை பார்ப்பதால் 9 கூடிய சனி பகவான் 8 கூடியவராக இருந்தாலும் 9 கூடிய சனி 10 இருந்து குருவினுடைய பார்வை வாங்குவதால் தர்ம கர்மாதியோகம் உண்டாவதினால் நிச்சயமாக தொழில் மூலமாக மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் உண்டு. பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் பண உயர்வும் கட்டாயம் உண்டு. இளைஞர்களும் இளம் பெண்களும் படிப்புக்காக வெளியூர்கள் செல்வதாக இருந்தாலும் அல்லது வேலைக்காக செல்வதாக இருந்தால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் மிக எளிமையாக நிறைவேறும். பலருக்கு புதிய வாய்ப்புகள் கட்டாயம் கிடைக்கும். நீங்கள் விரும்புகின்ற வேலை கிடைக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்பு இந்த மாதம் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். 10ஆம் வீட்டு அதிபதி தனக்கு 5 இருந்து தான் வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக இருக்கிறது. ஆக சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். சாதாரண தொழிலதிபர் ரோடு ஓரம் கடை வைத்திருப்பவர்கள் முதல் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் வரை கொடி கட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்கள் தொழில்துறையில் உங்கள் சாதனைகள் ஒரு மைல்கல்லாக இந்த மாதம் அமையும் என்பதே கோச்சார கிரகங்கள் தெரிவிக்கின்ற அற்புதமான பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் செவ்வாய். அவர் தனக்கு 8 மறைந்திருந்தாலும் 6 ஆட்சி பெற்று குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதினாலும் 2ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் வீட்டை 5ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் பார்ப்பதினால் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் தழுவிக்கொள்ளும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு தீர்வு இந்த மாதம் கட்டாயம் கிடைத்துவிடும். அது குடும்ப வாழ்க்கை, பொருளாதார சூழ்நிலை அல்லது நீதிமன்றங்களில் எதுவாக இருந்தாலும் சரியாகிவிடும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். ஒரு சிலருக்கு முதல் திருமணம் சரியாக அமையவில்லை, விவாகரத்தாகிவிட்டால் இரண்டாம் திருமணம் எந்த விதமான சங்கடம் இல்லாமல் அற்புதமான முறையில் அமையக்கூடிய வாய்ப்பும் கட்டாயம் 11ஆம் வீட்டின் மூலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடிய சுக்கிரன் அவர் 2ஆம் தேதியிலிருந்து 5 ஆட்சி பெற்றிருப்பதால் உங்களுக்கு ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் சுபவீரிய செலவுகளாக ஆகுமே தவிர வீண் விரிய செலவுகள் ஆகாது என்பதே உண்மை. ஆக மிதுன ராசிக்காரர்களுக்கு மாதம் முழுவதும் யோகமும் அதிர்ஷ்டமும் இருக்கும். உடனே போட்டியும் போராமையும் எதிர்ப்பாளரும் இருப்பார்கள். எதிரி இருந்தால்தான் நீங்கள் உறுதியாக வெல்வீர்கள் என்ற வைராகியத்துடன் எதிரியும் வென்று உங்களுடைய லட்சிய பயணங்களையும் நிச்சயமாக பெரிய அளவில் இந்த மாதம் சாதனை புரிவீர்கள் என்பதே மிதுன ராசி ஆண் பெண்களுக்கு உண்டான அற்புதமான கிரக கோச்சார கிரகங்கள் இருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம்.